எங்களை படைத்து பாதுகாத்து வரும் தாயும் தந்தையுமான இறைவா, இன்று இந்த வேளையில் எங்களுக்கு இந்த உணவை வழங்கியமைக்கு நன்றி. இந்த உணவை உருவாக்கிய விவசாயிகளுக்கும் நன்றி. இன்று மதிய உணவு அன்னதானம் வழங்கும் சுரேஷ்ராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சுரேஷ்ராஜ் அவர்களும் அவருடைய அம்மா கோகிலாமணி அவர்களும் அப்பா ஞானசேகரன் அவர்களும் மற்றும் குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும் இன்று மதிய உணவு வழங்கியமைக்கு நன்றி. இவர்கள் அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் நோயற்ற வாழ்வும் செல்வ பெருக்கும் தொழில் மேன்மையும் நீண்ட ஆயுளும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். சுரேஷ்ராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.